Idli dosa க்கு ஏதாவது டேஸ்ட்டாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் சைடிஷ் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ulundhu chutney எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்கிறது ரொம்பவுமே ஈஸி, ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் இருந்தால் போதும், சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடாகி வந்ததுக்கப்புறம் இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்தில் டஸ்டெல்லாம் எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த உளுந்து நல்லா பொன்னிறமாக, அதாவது செவந்து வர்ற அளவுக்கு இதை வந்து வறுத்துக்கலாம். அது எப்படியும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் தாராளமாக எடுத்துக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் வந்து டெய்லி ஒரே மாதிரி சட்னி செஞ்சு போர் அடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அண்ட் உங்களோட சட்னி செய்கிற டைமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான டைம்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இந்த உளுந்தை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அது வந்து ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் நாலு வரமிளகாய் எடுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துன எண்ணெயே தாராளமாக கரெக்டாக இருக்கும். நீங்கள் உளுந்து ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது எண்ணெய் விட்டுட்டு உளுந்தை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மிளகாய் வந்து நல்லா பொரிஞ்ச மாதிரி ஆகும், நல்லா உப்பி பொரிஞ்ச மாதிரி ஆகும். அந்த ஸ்டேஜில் இந்த மிளகாயும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அதே எண்ணெயில் ஒரு நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் அதை வந்து ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்க அதை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா ஒரு மாதிரி கண்ணாடி பதத்துக்கு பிங்காக மாறும்ல, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வந்து வதக்கிக்கலாம். இது எப்படியும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் எடுத்துக்கும். ஃபுல்லாமே ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. அப்போ கருகிடாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா பிங்காக மாறி கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய சைஸ் பழுத்த தக்காளி, நல்ல பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. அப்போ சட்னி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக, அதாவது மசிஞ்சு வர்ற அளவுக்கு இதை வந்து நம்ம குக் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பேனை கவர் பண்ணி ஒரு மூணு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா இந்த தக்காளி ஆவிலையும் நல்லா வெந்து ஒரு மாதிரி மசிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறம் இதை மறுபடியும் நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இந்த உளுந்து சட்னியை பொறுத்தளவுக்கு வேறு எந்த இன்க்ரீடியன்ஸுமே தேவையில்லை. மெயினாக வந்து நிறையா உளுந்து சேர்த்துட்டு ஒரே ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி சேர்த்திங்கனாவே தாராளமாக போதும், நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் இதில் கொஞ்சமாக புளி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதக்குனதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு இதை வந்து மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூடவே நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வரமிளகாய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ண உளுந்தை வந்து சேர்த்துக்கலாம். உளுந்தை சேர்த்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம், இல்லை நல்லா ஸ்மூத்தாக அரைக்கிறதுனால அரைச்சிக்கோங்க. அது உங்களுக்கு சட்னி பதம் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிட்டு இந்த மாதிரி வந்திருக்கணும். இதுக்கப்புறம் இதை வந்து பவுலில் மாற்றிக்கலாம். பவுலில் மாற்றிட்டு அடுத்தது இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். பொரிஞ்சு வந்ததும் இதில் அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து லைட்டாக செவந்து வரும்போதே இதில் ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்து கறிவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சோன்னே இதை வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க சட்னி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான ulundhu chutney வந்து ரெடி. இது idli தோசைக்கெல்லாம் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அண்ட் இந்த சட்னி ரொம்ப குயிக்கான டைம்லேயும் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இந்த டேஸ்டான உளுந்து சட்னியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.